Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம சேனலில் நிறைய கொலை வழக்கு, அதுக்கப்புறம் பெண்கள் கிட்ட தவறாக நடந்த வழக்கு அப்படி இப்படின்னு பார்த்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதனால இன்னைக்கு வித்தியாசமாக ஒரு பேங்க் ராபரி கேஸை பார்க்க போகிறோம். எந்த ஒரு கிரைம் சீன்லையும் கிடைச்ச தடயங்கள், அதுவும் ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு சால்வ் பண்ணப்பட்ட கேசஸ் பார்த்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்ஏ கிடைச்சிருக்கலாம், ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சிருக்கலாம், கால் தடங்கள் கிடைச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் டயர் மார்க் கிடைச்சிருக்கலாம். இப்படி எவ்வளவு வித்தியாசமான ஃபாரன்சிக் கேஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் கிரைம் சீன்ல கிடைச்ச இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு இப்படியெல்லாம் கூடவா ஒரு கிரைமை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு இந்த வழக்கு நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. யூஎஸ்ல இருக்க நார்த் கரோலின் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கிற சின்ன அழகான ஊர்ல அடுத்தடுத்து நிறைய பேங்க் கொள்ளைகள் நடக்க ஆரம்பிக்குது. போலீஸ் இந்த கொள்ளையர்களை பிடிக்க முடியாம விழி பிதுங்கி நிக்கிறாங்க. அதுவும் பட்ட பகல்ல மக்கள் பிஸியா இருக்கிற ஒரு பேங்குக்குள்ள புகுந்து சும்மா அசால்ட்டா அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ள அவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. ஒரு கொள்ளை இல்ல, ரெண்டு கொள்ளை இல்ல, ஒரு வருடம் இல்ல, ரெண்டு வருடம் இல்ல, கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் போலீஸோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டினா இந்த கொள்ளைக்காரங்களை எப்படி ஒரு வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக் வச்சு பிடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு நீங்க யாருமே எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான பேங்க் கொள்ளை வழக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கொள்ளைக்காரங்க எப்படியெல்லாம் பேங்க் கொள்ளையடிச்சாங்க, போலீஸ் அவங்களை எப்படி ட்ராப் பண்ணி அழகா பிடிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி வழக்கம் போல என்னோட வீடியோவை லைக் பண்ணிட்டு ஸ்டார் ரேட்டிங் கொடுத்தீங்கன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ரேட்டிங்கும் லைக்கும் என்னோட வீடியோஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு மிகவும் உதவியா இருக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்க கமெண்ட்டுக்கும் லைக்குக்கும் ஆதரவுக்கும் மிகவும் நன்றி. யூஎஸ்ல இருக்க நார்த் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்ல கேலபாஷ் அப்படிங்கிற ஒரு ஃபிஷிங் டவுன் இருக்கு. இந்த ஊர் ரொம்ப ஃபேமஸ், அதாவது சீ ஃபுட்டுக்கு ரொம்பவே ஃபேமஸ். இந்த ஊர்ல இருக்க சீ ஃபுட்டை சாப்பிட்றதுக்குன்னே வெளியூர்ல இருந்து அவ்வளோ பேர் வருவாங்க. இது ஒரு பக்காவான டூரிஸ்ட் பிளேஸ் கூட. இந்த கேலபாஷ் அப்படிங்கிற ஊர்ல அவ்வளவோ கிரைம் நடக்காது. ரொம்ப குவைட்டா, அமைதியா, ஈவன் நிறைய ரிட்டையர் ஆகிற பீப்புள் வாழ்ற ஒரு இடம். அப்படிப்பட்ட இந்த சின்ன அழகான டவுன்ல செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் ஒரு பகல்ல பதினோரு மணிக்கு ரொம்ப பிஸியா ஒரு லோக்கல்ல ஒரு பேங்க் ரன் ஆயிட்டு இருக்கு. அப்போ முகமூடி அணிஞ்ச ரெண்டு நபர்கள் கையில க்ளோஸ் போட்டு துப்பாக்கி எடுத்துட்டு அந்த பேங்கை கொள்ளையடிக்க வராங்க. அப்படி ரெண்டு பேர் உள்ள நுழைஞ்ச உடனே அந்த பேங்க்ல வேலை பார்க்குற எம்ப்ளாய்க்கு தெரியுது இவங்க பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்காங்கன்னு. உடனே அவங்க டேபிளுக்கு கீழே இருக்கிற சைலண்ட் அலாரத்தை ஆன் பண்றாங்க. பட் இவங்க என்னதான் சைலண்ட் அலாரத்தை ஆன் பண்ணா கூட இந்த பேங்க்ல இருந்து பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு மைல் தொலைவு இருக்கு. உடனே போலீஸ் கிளம்பி வந்தா கூட இந்த கிரைம் சீனுக்கு வர்றதுக்கு மினிமம் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். பட் இந்த ரெண்டு பேங்க் கொள்ளையர்களும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே அந்த பேங்க்ல இருக்கிற நாற்பதாயிரம் டாலர் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் உள்ள ஒருத்தன் பணத்தை கொள்ளையடிக்கிறான், ஒருத்தன் யாரும் உள்ள வர்றாங்களா அப்படிங்கிறத கவனமா பாத்துக்கிறான். பட் யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லாம இந்த கொள்ளையை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சிடறாங்க. இதுக்கப்புறம் தப்பிச்சு போறதுக்காக கேட் அவே வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ மூணாவதா ஒரு நபர் ஒரு காரை வச்சுட்டு பேங்க்குக்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
பட் ஃபார்ச்சுனேட்டா இந்த பேங்க்குள்ள சிசிடிவி கேமரா இருக்கு. நைன்டீன் நைன்டி ஒன்லேயே தேர்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்கிற மாதிரி ஒரு லோ கிளாரிட்டியில் இருக்கிற மாதிரி கேமரா அந்த பேங்க் ஃபுல்லாக இருக்கு. ஸோ இந்த கொள்ளையர்கள் உள்ள நுழைஞ்சதுலேருந்து அவங்க கொள்ளையடிச்சிட்டு வெளியில போன வரைக்கும் எல்லாமே அந்த சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த கொள்ளையர்கள் வெளியில காத்துட்டு இருந்த அந்த வெஹிக்கிள் மூலமா கண் இமைக்கும் நேரத்துக்குள்ள தப்பிச்சு போயிடுறாங்க. பட் இவங்க போன பல நிமிஷம் கழிச்சு தான் போலீஸ் வர்றாங்க. பட் இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு இருக்கிற ஒரே தடயம் அந்த சிசிடிவி கேமரா தான். மேபி அந்த சிசிடிவி கேமராவை பார்த்தா இந்த கொள்ளைக்காரங்களை பத்தி ஏதாவது தடயங்கள் கிடைக்கும்னு போலீஸ் அதை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல பல பேங்க் கொள்ளையை பார்த்துருப்பாங்க. சில பேர் சும்மா ஒரு முகமுடி கூட போட மாட்டாங்க, கையில க்ளோஸ் போட மாட்டான், சும்மா ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு பொம்மை துப்பாக்கி எடுத்துட்டு ஒரு பிளானிங்கே இல்லாம கொள்ளையடிக்க வருவாங்க. பட் இந்த ரெண்டு கொள்ளைக்காரங்கள் பிளஸ் வெளியில காத்துட்டு இருந்த ஒரு நபர் மூணு பேரும் சேர்ந்து பக்காவான பர்ஃபெக்டா ஒரு கிரைமை நடத்திட்டு போயிருக்காங்க. ஒரு டிஎன்ஏ எவிடன்ஸ் கிடைக்கல, ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்கல, எந்த ஒரு தடயமும் போலீஸு கிடைக்கல. சரி, வெளியில ஒரு கார் இவங்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த காரை சிசிடிவி கேமரால பதிவானா கூட அந்த காரோட லைசன்ஸ் பிளேட் நம்பர் பதிவாகல. பட் அந்த கார் என்ன மாடல் என்ன கலர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. சரி, இதை வச்சு அந்த கொள்ளைக்காரங்களை பிடிக்க முடியுமான்னு பார்த்தா இந்த கொள்ளைக்காரங்க அந்த காரை இன்னொரு நபர்கிட்ட இருந்து திருடிட்டு வந்து பேங்க்ல கொள்ளையடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கார்ல தப்பிச்சு போயிட்டு ஒரு இடத்துல அந்த காரை அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும், இந்த பேங்க் கொள்ளையை பொறுத்த வரைக்கும் அவங்க பர்ஃபெக்டா பண்ணிட்டு போனதுனால போலீஸுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. இந்த நாற்பதாயிரம் பணத்தை யார் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற தகவலும் தெரியலைங்கிறதுனால இந்த வழக்கை போலீஸால சால்வ் பண்ண முடியல. இந்த பேங்க் கொள்ளை நடந்து ஈவன் ஒரு வருடம் ஆனா கூட இந்த கொள்ளையை யார் பண்ணிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன க்ளூ கூட யாருக்குமே கிடைக்கல. இந்த பேங்க் கொள்ளை நடந்து ஒரு வருடம் கழிச்சு திரும்பவும் இதே பேங்க்குக்கு அந்த ரெண்டு கொள்ளைக்காரங்க வராங்க. ரெண்டு பேரும் இதே மாதிரி பட்டப்பகல்ல பேங்க் பிஸியா இருக்கும்போது துப்பாக்கியை வச்சுட்டு முகமுடி போட்டு உள்ள வர்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த உடனே அந்த பேங்க்ல உட்காந்துருக்க கேஷியருக்கு நல்லாவே தெரியுது, லாஸ்ட் இயர் இந்த பேங்கை கொள்ளையடிக்க வந்த இந்த ரெண்டு பேர் தான் திரும்ப வந்திருக்காங்க அப்படின்னு. அந்த நபர் போன வருடம் பேங்கை கொள்ளையடிக்க வரும்போது என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரோ, என்ன மாதிரி பேட்டர்ன்ல அவங்க கொள்ளையடிச்சிட்டு போனாங்களோ, எக்ஸாக்ட்லி அதே பேட்டர்னை தான் இந்த டைமும் ஃபாலோ பண்ணி சக்சஸ்ஃபுல்லாக கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. பட் இந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் என்னதான் சிசிடிவி கேமரா இருந்தா கூட எந்த ஒரு துப்பாக்கி ஏந்திர செக்யூரிட்டி கார்டும் இல்லை. அட்லீஸ்ட் முதல் டைம் கொள்ளையடி கொள்ளை நடந்ததுக்கு அப்புறமாவது யாரையாவது போட்டிருக்கலாம். அப்பையும் அந்த பேங்க் போடலைங்கிறதுனால இந்த கொள்ளைக்காரங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. சும்மா கேஷுவலாக வர்றாங்க, ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் இருக்காங்க, லட்சக்கணக்கில் பணத்தை அள்ளிட்டு போறாங்க. பட் இந்த டைம் அந்த பேங்க்ல வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ் இந்த ரெண்டு கொள்ளைக்காரன்ல ஒரு கொள்ளைக்காரனை ரொம்ப நல்லாவே ஐடென்டிஃபை பண்றாங்க. அதாவது அவனோட உயரம், அவனோட வெயிட் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபீட் தான் ஹைட் இருக்கான். பட் ஆள் பார்க்க ரொம்ப குண்டா இருக்கான் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. மற்றபடி வழக்கம் போல இந்த கொள்ளைக்காரங்க ரொம்ப ஸ்மார்ட்டா எந்த தடயமும் விடாம வெளியில ஒரு வெஹிக்கிள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அது அப்படியே அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ள தப்பிச்சு போயிடுறாங்க. இவங்க போய் பத்து நிமிஷம் கழிச்சு தான் போலீஸ் வர்றாங்க. பட் இந்த டைமும் ஒரே பேங்க்ல அந்த கொள்ளைக்காரங்க திரும்பவும் கொள்ளையடிச்சிட்டு போனா கூட அவங்க யாரு, என்ன, எதுக்காக இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க, கொள்ளையடிச்ச பணத்தை எங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்காம போலீஸ் விழி பிதுங்கி நிக்கிறாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி தொடர்ந்து பேங்கை கொள்ளையடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தொடர் கொலையில ஈடுபடுற குற்றவாளியா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் பதட்டமா இருக்கும், செகண்ட் டைம் பண்ணும்போது அந்த பதட்டம் குறையும். இப்படி ரெண்டு டைம் பண்ணியும் கூட போலீஸ் அவங்கள பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு பயங்கரமான ஒரு தைரியம் வரும். ஓகே, நம்ம எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம், இதே பேட்டர்ன்ல பண்ணா கண்டிப்பா போலீஸ் கிட்ட மாட்டிக்காம தப்பிக்க முடியும்ட்டு அந்த குற்றத்தை திரும்ப ஒரு தடவை அதீத நம்பிக்கையோட பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பேங்க் கொள்ளையர்கள் ரெண்டு டைம் ஒரே பேங்கை போய் கொள்ளையடிச்சு வந்திருக்கோம், நம்மளை யாருன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்ட்டு அடுத்த ஒரு நாலு வருஷத்துக்குள்ள அந்த ஏரியாலேயே கிட்டத்தட்ட ஆறு பேங்கை கொள்ளையடிக்கிறாங்க. இதே பேட்டர்ன் தான். ரெண்டு பேர் உள்ள வர்றாங்க, ஒருத்தன் வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கான். Maximum five to ten minutes அந்த பேங்க்ல இருக்காங்க, பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. எந்த ஒரு தடயங்களையும் அந்த இடத்துல விட்டுட்டு போல. இந்த மாதிரி போலீஸுக்கு ஒரு சின்ன தடயத்தை கூட விட்டுட்டு போகாம எப்படி ஒருத்தங்களால கொள்ளையடிக்க முடியும்ட்டு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதை விட ஒரு பேரதிர்ச்சி போலீஸுக்கு என்ன காத்துட்டு இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேங்கை கொள்ளையடிச்சாங்க, ரெண்டாவது டைம் அதே பேங்கை கொள்ளையடிச்சாங்க, அதுக்கப்புறம் பல பேங்கை கொள்ளையடிச்சா கூட திரும்ப மூணாவது டைமா அந்த பேங்க்குக்கே திரும்ப வர்றானுங்க. Because அந்த பேங்கை கொள்ளையடிக்கிறதா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்களா, அதுக்கப்புறமா அது அந்த பேங்க்ல செக்யூரிட்டி எனேபிள் பண்ண வேணாமா, துப்பாக்கி ஏந்திய ஒரு செக்யூரிட்டி கார்டு போடலாம்ல. பட் அந்த பேங்க் எதையுமே பண்ணாம விட்டதுனால இந்த பேங்கை கொள்ளையடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கே அப்படின்ட்டு மூணாவது முறையா அந்த பேங்க்கு கொள்ளையடிக்க வர்றாங்க. இதே மாதிரி சக்சஸ்ஃபுல்லா கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. பட் இந்த டைம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை கிடைக்குது. மூணாவது டைம் கொள்ளையடிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் டாலர் பணம் கிடைக்குது. இப்பவும் எந்த தடையும் விடாம அப்படி சூப்பரா எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டாங்க. பட் மூணாவது டைமா இந்த ஒரே பேங்கை அந்த கொள்ளைக்காரங்க கொள்ளையடிச்சிட்டு போகும்போது வெளியில கார் பார்க்கிங்ல வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு கஸ்டமர் இந்த பேங்க் கொள்ளையர்கள் தப்பிச்சு போன ஒரு காரை பாக்குறாரு. அந்த காரோட நம்பரை நோட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த காரை இவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஜென்ரலா போலீஸ் டிபார்ட்மெண்ட் நார்மலா இருக்க ஒரு சிவிலியன் இந்த மாதிரி டேஞ்சர் பீப்புளை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இவர் அவரை ஹீரோ மாதிரி நினைச்சிட்டு இந்த கொள்ளைக்காரங்களை இன்னைக்கு பிடிச்சு ஆகுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் கொள்ளைக்காரங்க தன்னை ஒரு நபர் சேஸ் பண்றாருன்னு பார்த்துட்டாங்க. அது போலீஸ் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. அதனால ஈஸியாக அவங்கள அட்டாக் பண்ணலான்ட்டு அந்த கொள்ளைக்காரங்க என்ன பண்றாங்க, காரை அப்படி யூட்டன் அடிச்சு அந்த நபர்கிட்ட நேருக்கு நேராக வரும்போது இவர் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. ஏதோ சேஸ் பண்ணா அவங்க பயந்து ஓடுவாங்கன்னு பார்த்தா இப்படி எதிர்த்து எதிர தாக்க வர்றாங்களேன்னு இந்த நபருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்த நிமிஷம் அந்த கொள்ளைக்காரன்ல ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து இந்த நபரை நோக்கி சுட ஆரம்பிக்க விட்டு இவர் இப்படி காருக்குள்ள உட்காந்து குனிஞ்சுக்கிட்டு எப்படியோ தப்பிச்சிட்டாரு. ஃபைனலாக போலீஸ் வந்து அவரை பயங்கரமாக கூப்பிட்டு வார்னிங் பண்ணாங்க. ஒரு சிவிலியன் இந்த மாதிரி டேஞ்சரான பீப்புளோட ஹேண்டில் பண்ணக்கூடாது, அது உங்கள் உயிருக்கே ஆபத்தில் முடியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பட் இவர் அவங்க தப்பிச்சு போன அந்த வெஹிக்கிள் நம்பரை நோட் பண்ணியிருக்காங்க. அதை செக் பண்ணி பார்க்கும்போது அங்கேயும் போலீஸ்க்கு ஒரு டெட் எண்ட் தான். வழக்கம் போல இந்த கொள்ளையர்கள் அந்த வெஹிக்கிளை ஒரு மூணாவது நபர்கிட்ட இருந்து திருடிட்டு வந்திருக்காங்க. அதுல தான் தப்பிச்சு போயிட்டு அதை ஒரு இடத்துல அபண்டன் பண்ணிட்டு அவங்களோட வேற கார்ல மாத்தி போயிருக்காங்க. இந்த கொள்ளைக்காரங்கள் நாம என்ன பண்ணாலும் போலீஸ் நம்மளை பிடிக்க முடியல அப்படிங்கிற அதீத தைரியத்துல இந்த கேலபாஷ் ஒரு ஊருக்கு பக்கத்துல மோட்டல் பீச் அப்படிங்கிற இன்னொரு ஒரு சின்ன ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்க பேங்க்ல கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிளஸ் நாளுக்கு நாள் இவங்களோட பிஹேவியரும் கொஞ்சம் வேரி ஆயிட்டே இருக்கு. முன்னாடியெல்லாம் வந்தா கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. பட் இப்போ அங்க வேலை பார்க்குற எம்ப்ளாயீஸ் வந்த கஸ்டமர் கிட்ட பயங்கர ஹார்ஷா அவங்கள உயிருக்கு அச்சுறுத்துற மாதிரி கூட அவங்க பிஹேவியர் மாறிட்டு போறதுனால இந்த கொள்ளைக்காரங்களை நம்ம கூடிய விரைவில் பிடிக்கலனா நிறைய பேங்க்ல இருக்க பணத்தை மட்டுமல்ல பல உயிர்களை இழக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. பட் எல்லா கிரைம் சீன்லையும் எல்லா பேங்க் கொள்ளையிலையும் போலீஸ் கிடைச்ச ஒரே தடயம் எல்லா பேங்க்ல இருக்கிற சிசிடிவி காட்சிகள் தான். இது வரைக்கும் அந்த சிசிடிவி காட்சிகளை எந்த குழுவுமே கிடைக்காம இருந்தா கூட அந்த எல்லா சிசிடிவி காட்சிகளையும் கம்பைன் பண்ணி பார்த்த போலீஸ் ஆபீசர் ஒரு வித்தியாசமான ஒரு அப்சர்வேஷனை இந்த சிசிடிவி காட்சிகள் இருந்து சொல்றாரு. அந்த போலீஸ் ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, நான் பல நாள் இந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட்ல இருக்கேன், நான் எவ்வளவோ போலீஸ் ஆபீசரை பார்த்திருக்கேன். பட் இந்த ரெண்டு குற்றவாளிகள்ல கொள்ளையடிக்க வந்தவன்ல ஒருத்தன் துப்பாக்கியை பிடிச்ச பொசிஷனையும் அவன் அந்த துப்பாக்கியை சுடுறப்பையும் அதை ஜஸ்ட் அவங்கள த்ரெட்டன் பண்றப்பையும் அவன் நிக்கிற பொசிஷன் அவனோட உடல் மொழி எல்லாத்தையும் பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பேங்கை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இருக்க இந்த நபர் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவர் சொல்ற தகவல் உண்மையா இருக்கலாம் கூட எல்லாரும் நம்புறாங்க. Because ஒருத்தன் ஆறு ஏழு வருஷமா பேங்கை கொள்ளையடிச்சிட்டு போறான், ஒரு சின்ன தடயம் கூட விடல, போலீஸுக்கும் அவனை நெருங்குறதுக்கு எந்த வாய்ப்பும் தரல அப்படின்னா சட்டத்தில் இருக்கிற போலீஸ் எப்படி ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லா வித்தையும் தெரிஞ்ச ஒருத்தனால தான் இவ்வளவு தூரம் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. ஸோ இந்த போலீஸ் ஆஃபீஸர் சொன்னது அவன் துப்பாக்கியை பிடிச்ச பொசிஷன், உடல் மொழி, அவன் தப்பிச்சு போற எல்லா பேட்டர்னையும் வச்சு பார்க்கும்போது இப்போ எல்லாருமே என்ன திங்க் பண்றாங்கன்னா, இந்த பேங்கை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறது உண்மையிலேயே ஒரு போலீஸ்காரனா அப்படிங்கிற டவுட் வருது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் தொடர்ந்து பல கொள்ளைகளை ஈடுபட்டு இருந்த இந்த கொள்ளைக்காரங்க திடீர்னு கொள்ளையடிக்கிறது எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. மேபி போலீஸ் தங்களை நெருங்கி வந்துருவாங்க, பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்ததுனால கூட நிப்பாட்டிருக்கலாம்ங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கேப்ல இன்னொரு பேங்கை அதே கேலபாஷ் அப்படிங்கிற ஊர்ல கொள்ளையடிக்கிறதுக்காக வர்றாங்க. வழக்கம் போல பகல் டயத்துல வர்றாங்க. உள்ள ரெண்டு பேர் வர்றாங்க. துப்பாக்கி முனையில அங்க இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. பட் அந்த பேங்க்குக்கு வெளியில ஒரு நபர் கார்ல உட்கார்ந்துருக்காரு. பட் இந்த டைம் அந்த கொள்ளைக்காரங்க தப்பிச்சு போன வெஹிக்கிள் நம்பர் அவர் நோட் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு கஸ்டமர் அவங்கள ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி இவரும் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணிருக்காரு. பட் இடையில இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. பட் இவங்க கடைசியா தப்பிச்சு போன அந்த வெஹிக்கிள் நம்பரை போலீஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வெஹிக்கிள் ஆல்வின் பெலமி அப்படிங்கிற தோட்ட வேலை பார்க்குற ஒரு நபருக்கு சொந்தமான வெஹிக்கிள் தெரியுது. பட் எல்லா வட்டமும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெஹிக்கிளை போய் திருடிட்டு வந்துட்டு அதுல தான் தப்பிச்சு போவாங்க. பட் இந்த டைம் இவங்க வந்த தப்பிச்சு போன அந்த வெஹிக்கிள் திருடப்பட்ட வெஹிக்கிள் இல்லைன்னு தெரிய வர்றதுனால ஒருவேளை இந்த வெஹிக்கிளுக்கு சொந்தமான அந்த ஆல்வின் அப்படிங்கிற நபர் தான் கொள்ளைக்காரனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் ஃபைனலா இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சிருச்சுன்னு அந்த ஆல்வின் பெலமி அப்படிங்கிற நபரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போறாங்க. நைட்டு கரெக்டாக பதினோரு மணிக்கு போறாங்க. அவர் வீட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ வீட்டில் ஆல்வின் இல்லை. அவர் கடைசியாக கொள்ளையடிச்சிட்டு தப்பிச்சு போறதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த ட்ரக்கும் கிடையாது. அவங்க ஒய்ஃப் தான் கதவை திறக்கிறாங்க. அந்த ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் இந்த மாதிரி போலீஸ் ஆஃபீஸர், உங்க கணவர் ஆல்வினை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, காலையிலே என்னோட கணவர் அவங்க சகோதரர் ரெண்டு பேரை பார்க்கறதுக்காக போயிருக்காரு. நீங்க மேபி அவங்க போய் பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் அங்கே தான் இருப்பாரு, நீங்க அவங்கள போய் பாருங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஆல்வின் அப்படிங்கிற இந்த நபரை தவிர புதுசா ரெண்டு பேரை போலீஸ் கேள்விப்படுறாங்க. கிளாட் பெலமி அண்ட் லாரி பெலமி. இவங்க மூணு பேருமே சகோதரர்கள். இந்த கிளாட் அண்ட் லாரி அவங்க யாரு அப்படின்னு போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது கிளாட் அப்படிங்கிற இந்த நபர் ஏற்கனவே போலீஸ் ஆஃபீஸராக வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவர். பட் லாரி அப்படிங்கிற இன்னொரு நபர் மர்டல் பீச் அப்படிங்கிற ஊர்ல இப்போ கரண்டா சர்வீஸ்ல இருக்கிற ஒரு போலீஸ் மேன். போலீஸ் முடிவு பண்ணிட்டாங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி அந்த ஆல்வின்கிறவன் இங்கே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அவனை பார்த்துட்டு போகணுன்ட்டு ரெண்டு மூணு போலீஸ் ஆஃபீஸர் வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது காலையில் மூணு மணிக்கு வர்றாங்க. ஆல்வின் வரல, லாரி பெலமி அப்படிங்கிற இந்த போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு. இப்போ போலீஸ் அவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கடைசியாக ஒரு பேங்க் கொள்ளை நடந்திருக்கு, அதில் தப்பிச்சு போன வெஹிக்கிள் உங்க சகோதரருக்கு சொந்தமானது, அதனால உங்க சகோதரர் மட்டுமல்ல நீங்களும் இந்த கொள்ளையில ஈடுபட்டிருக்கீங்களான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த லாரி பெலமி பயங்கர கடுப்பாயிட்டாரு. நான் சட்டத்தையும் பொதுமக்களையும் பாதுகாக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நீங்க என்ன போய் எப்படி குறை சொல்லலாம், நான் அந்த பேங்கை கொள்ளையடிச்சேங்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. அவரோட நேர்மையும் அவரோட உடல் மொழியையும் வச்சு பார்க்கும்போது இந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ்க்கு குழப்பமாயிருச்சு. உண்மையிலேயே நம்ம சரியான நபர் தான் விசாரிக்கிறோமா, இல்ல தவறா ஒரு போலீஸ் ஆபீசரை குற்றம் சுமத்துறோமா அப்படிங்கிற ஒரு டவுட் கூட வர ஆரம்பிக்குது. அதனால போலீஸ் அந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது ஃபைனலா ஆல்வின் அப்படிங்கிற அந்த நபர் அந்த ட்ரக்கை ஓட்டிட்டு வர்றாரு. அந்த ட்ரக்கில் தான் கொள்ளைக்காரங்க தப்பிச்சு போயிருக்காங்க. இப்போ ஆல்வினை கூப்பிடுறாங்க, போலீஸ் விசாரிக்கிறாங்க. லாரி பெலமி என்ன சொன்னாரோ அதை தான் ஆல்வினும் சொல்றாரு. சி, நான் சாதாரணமாக ஒரு தோட்ட வேலை பார்க்குறவன், எங்க பிரதர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு, எங்களுக்கும் இந்த கொள்ளைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ போலீஸ் சொல்றாங்க, ஓகே உங்க பர்ஸை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆல்வின்கிற தோட்ட வேலை பார்க்குற நபரோட பர்ஸை எடுக்கிறாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான ரூபாய் நோட்டுகள் இருக்கிறத பார்க்குறாங்க. அதுவும் நம்ம பேங்க்லேருந்து புதுசாக எடுத்துட்டு வரும்போது அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக அந்த ஸ்மெல்லும் சரி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய டாலர்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு ஓகே இந்த மணி உங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்டதுக்கு நான் வேலைக்கு போனேன், ஏடிஎம்ல எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி கதையெல்லாம் சொல்றாரு. இப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்றாரு, இந்த ஆல்வின்கிற நபரோட பர்ஸில் அந்த அந்த ரூபாய் நோட்டுகளோட சீரியல் நம்பர் எழுதிக்கிறாரு. அப்போ ஆல்வின் என்ன சொல்றாருன்னா, இப்போ பேங்க்ல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கல அந்த சீரியல் நம்பரும் உங்கதும் மேட்ச் ஆகுதான்னு நாங்கள் செக் பண்ணிட்டு திரும்ப உங்ககிட்ட வர்றோம் அப்படின்னு சொல்ல விட்டு இந்த ஆல்வினுக்கு அல்லு விட்டுருச்சு. பயங்கரமான ஒரு பதட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆல்வினோட முகத்தையும் அவனோட உடல் மொழியையும் அவன் முகத்தில் ஏற்பட்ட அச்ச உணர்வையும் பார்க்கும்போதே போலீஸுக்கு தெரியுது இவனுக்கும் இந்த கொள்ளைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு. அந்த ஆல்வின்கிறவன் சாதாரண தோட்ட வேலை செய்கிறவன், அதனால அவனால் இந்த எமோஷன்ஸ் எல்லாத்தையும் ஜஸ்ட் ஹைட் பண்ண முடியல. பட் லாரிங்கிறவன் பல வருடங்கள் போலீஸ்ல இருந்தவன், அதனால தான் என்னதான் குற்றம் பண்ணியிருந்தா கூட போலீஸ் விசாரணையை ரொம்ப அழகா அவனால ஹேண்டில் பண்ண முடியுது. பட் என்னதான் இந்த ரெண்டு பேர் மேல போலீஸுக்கு சந்தேகம் இருந்தா கூட அவங்களை இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் எந்த ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் இல்லை. இப்போ இந்த ரெண்டு பேர் தவிர கிளாட் பெலமி அப்படிங்கிற மூணாவது சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போறாங்க. அவரும் ஏற்கனவே ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர். போலீஸை ரொம்ப அழகா ஹேண்டில் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்களோ அதே தான் அவரும் சொல்றாரு. சி, எனக்கும் இந்த கொள்ளைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்க வேணா என்னோட வீடை ஃபுல்லா தேடி பார்த்துக்கோங்களேன், கொள்ளையடிச்ச பணத்துல ஒரு டாலர் இருந்துச்சுன்னா நீங்க ஒத்துக்கிறேன்னு சொல்றாங்க. போலீஸ் அந்த வீடை சல்லடை போட்டு தேடுறாங்க. பட் எங்கேயுமே கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை ஒரே ஒரு நோட்டு கூட போலீஸால கண்டுபிடிக்க முடியல. அந்த டயத்துல போலீஸ் இவங்க வீடை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரெஸ் வைக்கிறதுக்காக ஒரு கபோர்டு இருந்திருக்கு. அந்த கபோர்டில் பிளாக் அண்ட் அண்ட் ஒயிட்ல செக்குடில் ஒரு ஷர்ட் இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த ஷர்ட்டை பார்த்த உடனே போலீஸுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because பல முறை இந்த கேலபாஷ் அப்படிங்கிற ஊர்ல கொள்ளையடிக்க வந்த பேங்க் கொள்ளையர்கள் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு ஷர்ட்டை தான் போட்டிருந்ததை ஏற்கனவே சிசிடிவி கேமரால பார்த்துருக்காங்க. ஒருவேளை இந்த கிளாட் பெலமியோட வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஷர்ட்டும் சிசிடிவி கேமரால பதிவான அந்த கொள்ளைக்காரன் போட்டிருந்த ஷர்ட்டும் ஒரே ஷர்ட் அப்படின்னு நிரூபிச்சுட்டா சந்தேகமே கிடையாது, இந்த கொள்ளையை இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நிரூபிக்க முடியும். பட் அது எப்படி அறிவியல் ரீதியாக நிரூபிக்கிறது? ஒரே மாடல்ல ஒரே மாதிரி செக்குடு ஷர்ட் இந்த உலகத்துல ஆயிரம் ஷர்ட் இருக்கும், அது இந்த ஷர்ட் தான் அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஃபாரன்சிக்ல போட்டோகிராஃபி எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அவங்களோட உதவியை நாடி போறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோகிராஃபி எக்ஸ்பர்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா சிசிடிவி கேமரால அந்த black and white checked shirt போட்ட இமேஜை நல்லா ஜூம் பண்ணி ரொம்ப கிளியரா ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளாட் பெலமி அப்படிங்கிற இந்த நபரோட வீட்டிலேருந்து எடுத்த அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஷர்ட்டை எடுத்துட்டு போறாங்க. அதை ஒரு மாடலை போட சொல்லி, அதாவது அந்த சிசிடிவி கேமரால பேங்க் கொள்ளையர்கள் எந்த டைரக்ஷன்ல இப்படி திரும்பியிருப்பான் இப்படி திரும்பியிருப்பான் அந்த மாதிரி இதே ஷர்ட்டை போட்டு அந்த டைரக்ஷன்ல இந்த மாடலை நிப்பாட்ட வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இப்போ சிசிடிவி கேமரால பதிவான அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஷர்ட்டோட இமேஜையும் இந்த கிளாட் பெலமியோட வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஷர்ட்டையும் ரெண்டுமே கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலா செக்குடு ஷர்ட் அப்படின்னா ஒரு பேட்டர்ன் இருக்கும், பார்த்திருக்கீங்க. பிளாக் அண்ட் ஒயிட்னா just black white black white அப்படின்னு இருக்கும். நம்ம நிறைய பார்த்துருப்போம். பிராண்டட் ஷர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே இருக்கும். அந்த பேட்டர்ன் எல்லாமே அலைண்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஒரு ஷர்ட்டில் ஒரு பேக்கெட் வருதுன்னு வச்சுப்போம். அந்த பேக்கெட்டில் எப்படி ஒரு கோடு வருதுன்னா அந்த பேக்கெட்டுக்கு கீழேயும் அந்த கோடு கரெக்டாக கண்டினியூ ஆகும். ஸோ எக்ஸ்பான்சிவ் அண்ட் பிராண்டட் ஷர்ட்டில் இந்த பேட்டர்னை பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. பட் லோக்கலில் இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம்லேயோ ரொம்ப சீப்பாக ஒரு ஷர்ட் வாங்கினோம் அப்படின்னா அந்த பேட்டர்ன் எல்லாமே அலைண்டாக இருக்காது. இது எல்லாமே ஜஸ்ட் மிஷின் பிரிண்டட். அந்த மிஷின் இந்த பேட்டர்னை ரேண்டமாக பிரிண்ட் பண்ணும். இப்போ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த கிளாட் பெலமியோட ஷர்ட் ஜஸ்ட் ஒரு பிராண்டட் ஷர்ட் மாதிரி தெரியல, லோக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இதில் என்னதான் பிளாக் அண்ட் ஒயிட் செக்குடு இருந்தால் கூட இந்த பேட்டர்ன் யூனிக்காக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பேட்டர்ன் அலைண்டா இல்லை, பிளாக் இருக்கு, ஒயிட் இருக்கு, அந்த பேக்கெட்டுக்கு கீழே அந்த அலைன்மெண்ட் சரியா இல்லைங்கிறதுனால இந்த பேட்டர்னை கம்பேர் பண்ணால் மேபி நம்மளுக்கு க்ளூ கிடைக்கும்ட்டு சிசிடிவி கேமராவுக்கு அந்த ஷர்ட்டோட பேட்டர்னையும் இந்த கிளாட் பெலமியோட ஷர்ட்டோட பேட்டர்னையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டுமே ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது. எங்கெல்லாம் அந்த பேட்டர்னில் ஒரு வித்தியாசம் வருதோ, எங்கெல்லாம் அந்த பேட்டர்ன் அலைன்டு இல்லாமல் இருக்கோ அதே மாதிரி பேட்டர்ன் தான் இவரோட ஷர்ட்லேயும் இருக்கு. சரி, இது மட்டும் போதுமா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக பத்தாது. இதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் வேண்டும்ட்டு சிசிடிவி காட்சிகளை திரும்பவும் அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் பார்க்கும்போது தோள்பட்டைக்கு பக்கத்தில் அந்த black and shirt white shirt தோள்பட்டைக்கு பக்கத்தில் சின்னதாக இங்கே ஒரு கிளிசல் இருக்கிறத பார்க்குறாங்க. ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கு. அதை அழகாக ஜூம் பண்ணி அந்த ஓட்டையோட அளவு எல்லாத்தையுமே மெஷர் பண்ணுறாங்க. இப்போ கிளாட் பெலமியோட ஷர்ட்டில் அதே இடத்துல அந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்கான்னு பார்க்குறாங்க. எஸ், ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையோட சைஸையும் மெஷர் பண்ணி கண்டிப்பா சிசிடிவி கேமரால பேங்க் கொள்ளையர் போட்டிருந்த சட்டை தான் இந்த கிளாட் பெலமியோட சட்டை அப்படிங்கிற மாதிரி ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் உறுதியா சொல்றாங்க. கிளாட் பெலமி அப்படிங்கிற இந்த ரிட்டையர்ட் போலீஸ் ஆபீசர் வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பிளாக் அண்ட் ஒயிட் செக்டு ஷர்ட்டை கிரைம் நடந்தப்போ அவர் போடல, அவங்க சகோதரர் லாரி பெலமி தான் போட்டிருந்தாரு அப்படிங்கிறத அவரோட உடல் மொழியை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த லாரி பெலமி ஏற்கனவே கரண்டா போலீஸ் ஆஃபீஸரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறனால அவரோட சுப்பீரியர் ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, அந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்துட்டு நான் உறுதியா சொல்றேன், இந்த முகமூடிக்கு பின்னாடி இருக்கிறது லாரி பெலமி தான் சொல்றாரு. Because அவர் கூட பல வருடமா நான் ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கேன். ஜென்ரலா போலீஸ்காரங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது எப்படி துப்பாக்கியை சுடணும், எந்த மாதிரி ஆங்கிள் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ ட்ரிக் ஜென்ரலாக சொல்லி கொடுத்தா கூட ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் உடல் மொழி கொஞ்சம் வேறுபடும். அவங்க ட்ரைனிங்ல கொடுத்ததான் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைல் இருக்கும். துப்பாக்கியை பிடிக்கிறதுலேருந்து அப்படி எந்த ஆங்கிள் அவங்க ஸ்டாண்ட் பண்ணுறதுலேருந்து ஷூட் பண்ணுறப்ப எப்படி நிற்கிறாங்க அப்படிங்கிற இந்த ஆங்கிள் ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸருக்கும் யூனிக்காக இருக்கும். ஸோ இந்த கொள்ளையனோட அந்த துப்பாக்கி பிடிக்கிற ஆங்கிள் அவன் நிற்கிற பொசிஷனை வச்சு பார்க்கும்போது இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னா, சந்தேகமே கிடையாது, இந்த முகமூடிக்கு பின்னாடி இருக்கிறது லாரி பெலமி அப்படிங்கிறத உறுதியாக சொல்றாரு. பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்றது, அதுக்கப்புறம் அந்த ஷர்ட், அதுக்கப்புறம் இவங்க தப்பிச்சு போன அந்த வெஹிக்கிள் இந்த லேரி அண்ட் கிளாட் பெலமியோட சகோதரருக்கு சொந்தமானது இப்படின்னு இந்த மூணு சகோதரர்களுக்கு அகெயின்ஸ்டா நிறைய ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கிறதுனால கடந்த எட்டு வருடமா பல பேங்கை கொள்ளையடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர் பணத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த குற்றத்துக்காக சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த மூணு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த பேங்கை இவ்வளவு வருடமா இவங்க தான் கொள்ளையடிச்சாங்கன்னு தெரியுது. பட் இவ்வளவு நாள் கொள்ளையடிச்ச அந்த பணம் எங்க? அது பேங்குக்கும் பொதுமக்களுக்கும் சொந்தமானது. இந்த மூணு பேரோட வீடையும் சல்லடை போட்டு தேடுறாங்க. எங்கேயுமே ஒரு ரூபா நோட்டை கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இந்த மூணு பேரும் இங்க இருந்து இவங்க வீட்டுல இருந்து நூறு மைல் தொலைவில் ஒரு ஃபார்ம் லேண்டை வாடகைக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அங்க என்ன ஆக்டிவிட்டி நடக்குதுன்னு அந்த வீடை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. அங்கேயும் பேங்க்ல இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை கண்டுபிடிக்க முடியல.
என்னதான் இந்த கொள்ளைக்காரங்களை பிடிச்சா கூட அவங்க கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை கடைசி வரைக்கும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஸோ பேங்கை கொள்ளையடிச்ச குற்றத்துக்காக இந்த மூணு பேரோட வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போகுது. ஸோ இவங்களுக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு ஃபாரன்சிக் தடயமும் கிடையாது, ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாது, டிஎன்ஏ கிடையாது. ஒரே ஒரு முக்கியமான தடயம் அந்த black and white checked shirt தான். ஓகே, கொள்ளைக்காரங்க இந்த ஷர்ட் போட்டிருந்தாங்க, அதே ஷர்ட்டை இவங்க வீட்டில் கண்டுபிடிச்சோம், அவ்வளவுதான். அதை இவங்க ஜூரியை நம்ப வச்சுட்டா இவங்க குற்றவாளிகன்ட்டு நிரூபிக்க முடியும்ட்டு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் ஒரு நீண்ட எக்ஸ்பிளனேஷனை ஜூரிக்கு கொடுத்து ஃபைனலாக அந்த கொள்ளை அந்த பேங்கை கொள்ளையடிச்சது இவங்க தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. ஸோ இந்த விசாரணை எல்லாத்தையும் கேட்ட நீதிபதி பேங்கை கொள்ளையடிச்ச குற்றத்துக்காக இந்த மூணு பேரையும் குற்றவாளிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்றாரு. இதுல பேங்க் கொள்ளையில டைரக்டா இன்வால்வ் ஆகாம அந்த வெஹிக்கிள்ல டிரைவரா மட்டும் இருந்த இவங்களோட கடைசி சகோதரர் ஆல்வின் அப்படிங்கிற அந்த நபருக்கு பதினஞ்சு வருடம் சிறை தண்டனை தர்றாங்க. இதுல முதல் குற்றவாளியா கருதப்படுற லாரி அண்ட் கிளாட் அப்படிங்கிற ரெண்டு பேத்துக்கும் தலா ஐம்பது வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. தன்னோட பதினஞ்சு வருடம் சிறை தண்டனையை அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஆல்வின் வெளியில வந்துடுறாரு. இப்ப யாருக்குமே தெரியாத ஒரு தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. கிளாட் அண்ட் லேரி தங்களுக்கு பரோல் வேணும்ட்டு பல முறை அப்பீல் கொடுத்தா கூட அவங்க அப்பீல் முழுவதுமாவே நிராகரிக்கப்படுது. பட் ஜெயிலில் இருக்கும் போதே கிளாட் பெலமி உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிறாரு. பட் லாரி பெலமி அப்படிங்கிற அந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி இப்போ வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்காரு. தன்னோட ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காரு. இப்படியே போகும்போது கரெக்டாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் இந்த லாரி பெலமிக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பரோலில் வரும்போது அந்த லாரிக்கு தொண்ணூத்தோரு வயசாயிருக்கும். இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே பேங்க்ல மூணு டைம் வந்து ஈஸியாக கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு டைம் ஒரு பேங்க்ல கொள்ளையடிச்சாலே அவங்க ப்ராசஸ், சேஃப்டி ப்ராசஸ், செக்யூரிட்டி ப்ராசஸை எப்படி மாற்றணும், அந்த பேங்க் மூணு டைம் இவங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு கிரைம் சீன்லையும் கொள்ளைக்காரங்களோ கொலைகாரங்களோ அவங்களுக்கும் தெரியாம ஒரு சின்ன தடயங்களை விட்டுட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஷர்ட்டை அவங்க போட்டு கொள்ளையடிக்க வந்திருக்காங்க. அவங்க இன்னுமே ஸ்மார்ட்டாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும், அந்த ஷர்ட்டை ஒவ்வொரு கொள்ளைக்கு அப்புறமும் ஷர்ட்டை டிஸ்போஸ் பண்ணியிருக்கணும். பட் அதே ஷர்ட்டை அவங்க வீட்டில் வச்சிருந்ததுனால தான் மாட்டிக்கிட்டாங்க. ப்ளஸ் அது வரைக்கும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு வெஹிக்கிளை திருடி தான் தப்பிச்சு போயிட்டு இருந்தாங்க. எப்போ சொந்தமாக இருக்கிற அந்த வெஹிக்கிளை கேட்டவே வெஹிக்கிளை யூஸ் பண்ணாங்களோ அப்பவே மாட்டிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு தப்பு தான் கொள்ளைக்காரங்க பண்ணது. தமிழ்ல படிக்காதவன் ஒரு படம் வந்துச்சு. அதுல சிவாஜி சார் வாதாடி ரஜினி சாரை காப்பாற்றுவாரு. அப்போ அவர் சொல்லுவாரு, எங்களுக்கு சட்டம் சொல்லி கொடுத்தவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, கொலை பண்றவங்களை கொள்ளையடிக்கிறவங்களோ அவங்களுக்கும் தெரியாம ஒன் கண்டிப்பா ஒரு தடயங்களை விட்டுட்டு போவாங்க. அந்த தடயங்களை கண்டுபிடிக்கிறதா போலீஸோட வேலைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவங்க எவ்வளவு ஸ்மார்ட்டா இருந்தா கூட சில முக்கியமான தடயங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஷர்ட்டை வச்சு கம்பேர் பண்ணி சிசிடிவில இருக்க ஷர்ட்டையும் கொலைகாரனோட ஷர்ட்டையும் கம்பேர் பண்ணி சால்வ் பண்ணப்பட்ட எந்த வழக்கையும் நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லை. இதுதான் முதல் டைம். அதுவும் ஒரு பேங்க் கொள்ளைக்காக இதை பயன்படுத்தப்பட்டது. உண்மையிலே ஒரு சூப்பர்பான கேஸா இருந்தது. இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.